Z of x comma y is equal to x cube minus 3x square y cube என்க. இங்கு x is equal to s e power t, y is equal to s into e power minus t, s, t என்பவை மெய்யெண்கள். Dow z by dow s மற்றும் dow z by dow t ஐ காண்க. ஃபர்ஸ்ட் நாம ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இதற்குரிய ஃபார்முலா எழுதி ஸ்டார்ட் பண்ணலாம். Dow z by dow s. Okay, இங்கே நமக்கு நம்மளுடைய z ஆனது x, y அப்படிங்கிற இரண்டு மாறிகளை சார்ந்திருக்குது. நம்மளுடைய x, y என்னது s, t அப்படிங்கிற இரண்டு மாறிகளை சார்ந்திருக்குது. அதனால நம்மளுடைய formula dow z by dow x அப்படிங்கிறது dow z by dow x பெருக்கல் dow x by dow s plus dow z by dow y பெருக்கல் dow y by dow s. Okay, so இதான் நம்மளுடைய ஃபார்முலா. அடுத்து நாம என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதிக்கலாம். Given z of x comma y is equal to x cube minus 3x square y cube. Okay, அதுக்கப்புறம் நமக்கு x is equal to s into e power t. அதுக்கப்புறம் நமக்கு y is equal to s into e power minus t. Okay, so இதுதான் நம்மளுடைய கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன்ஸ். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா dow z by dow x வந்து கண்டுபிடிக்கலாம். So dow z by dow x is equal to, அதாவது இந்த சார்பை வந்து நம்ம எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றதுனால எனக்கு இங்கே எக்ஸ் கியூப் இருக்கிறதுனால என்னது 3x square கிடைக்கும். அடுத்து மைனஸ் 3y cube, ஏன்னா இது வந்து மாறிலி, அதனால வெளியில் எடுத்துட்டாங்கன்னா எக்ஸ் ஸ்கொயரை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா 2x கிடைக்கும். Okay, so this is equal to 3x square minus 6x y cube. இதுதான் நம்மளுடைய dow z by dow x. அடுத்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து dow z by dow y வந்து கண்டுபிடிக்கிறேன். அதாவது இதை வந்து நான் ஒய்யை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றேன் நான். அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ் எல்லாமே மாறிலி. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு பூஜ்ஜியமா மாறிடும், மைனஸ் அதுக்கப்புறம் 3x square அப்படிங்கிறது மாறிலி, ஏன்னா நம்ம வந்து ஒய்யை பொறுத்து தான் வந்து பகுதி வகைக்கெழு பண்றோம். அப்போ ஒய் கியூபை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 3y square கிடைக்கும். So this is equal to minus 9x square y square. இதுதான் நம்மளுடைய dow z by dow y. அடுத்து நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா dow x by dow x. Dow x by dow s is equal to என்னது நமக்கு இந்த s into e power t வந்து நம்ம வந்து எஸ்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றோம். So this is equal to e power t. எஸ்ஸை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், 1 கிடைக்கும். So this is equal to e power t. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்துட்டு dow y by dow s is equal to, அதாவது இதை வந்து எஸ்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்றாங்க. இ பவர் மைனஸ் டிங்கிறது இங்கே மாறிலி, எஸ்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது 1 கிடைக்கும். So this is equal to e power minus t.
இப்போ நமக்கு தேவையானது எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. Doh z by doh s, okay, this is equal to first doh z by doh x. Okay, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இங்கே எக்ஸ் ஒய்ல இருக்கிறத வந்து நான் இந்த எஸ் டியில் வந்து மாத்துறேன் நான். ஸோ 3 எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது என்னது? S square e power 2t. Okay, அதுக்கப்புறம் மைனஸ் 6 எஸ் எக்ஸுங்கிறது s into e power t. அதுக்கப்புறம் ஒய் கியூப் அப்படிங்கிறது என்னது? எஸ் கியூப் பெருக்கல் e power minus 3t. Okay, பெருக்கல் இங்கே வந்து என்னது? டோ எக்ஸ் பை டோ எஸ்ங்கிறது e power t. Okay, so இதுதான் நம்மளுடைய இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம். அப்புறம் ப்ளஸ் போட்டு இந்த செகண்ட் டேர்ம் எழுதலாம், doh z by doh y. இது வந்து என்னது? Minus 9 x square y square. Minus 9 x square அப்படிங்கிறது என்னது நமக்கு? S square e power 2t. அதுக்கப்புறம் ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது? அதுவும் s square e power minus 2t. Okay, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது? டோ ஒய் பை டோ எஸ்ங்கிறது இ பவர் மைனஸ் டி. இப்போ நாம வந்து இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே என்ன இருக்குது? 3 இருக்குது, அடுத்து எஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே இ பவர் 2t. இதை வந்து என்னது? இ பவர் டியால் பெருக்கும்போது இது இ பவர் 3t அப்படின்னு மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே வந்து என்னது? 6 இருக்குது, இங்கே ஒரு எஸ் இருக்குது, இங்கே எஸ் கியூப் இருக்குது, அதனால என்னது? எஸ் இன் 4 இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு இ பவர் டி இருக்குது, இங்கே ஒரு இ பவர் டி இருக்குது, அப்போ இ பவர் 2t. இங்கே வந்து என்னது? இ பவர் மைனஸ் 3t இருக்குது, அதனால இது வந்து என்னது? இ பவர் மைனஸ் டி அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இங்கே ப்ளஸ் இது மைனஸ், ஸோ அதனால மைனஸ் எழுதிக்கலாம். இங்கே என்ன இருக்குது? 9 இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் 9 எழுதிக்கலாம். இங்கே ஒரு எஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எஸ் ஸ்கொயர் இருக்குது, அதனால இது வந்து என்னது? எஸ் பவர் 4 அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து என்ன இருக்கு? இங்கே இ பவர் 2t, இங்கே e power minus 2t. So அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே வந்து என்னது? ஒரு இ பவர் மைனஸ் டி இருக்குது. ஓகே, இப்போ நமக்கு எல்லாத்தையும் சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து doh z by doh s is equal to இங்கே வந்து என்னது? மைனஸ் 6, இது மைனஸ் 9, பட் மற்ற எல்லா டைமே வந்து சேமு. அப்படிங்கும்போது என்னது? இது மைனஸ் 15 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? 3 வந்து காமனாக வெளியே எடுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு எஸ் ஸ்கொயரையும் காமனாக வெளியே எடுக்கலாம். அதுக்கப்புறம் வேற எதையும் காமனாக எடுக்க முடியாது. ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குன்னா இ பவர் 3t இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது? மைனஸ் 15ல் 3 வெளியில் எடுத்தோம் அப்படின்னா என்னது? நமக்கு 5 இருக்கும். ஓகே, எஸ் ஸ்கொயர்டை வந்து வெளியில் எடுத்தோம். ஸோ இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்கிறதுனால மீதி ஒரு எஸ் ஸ்கொயர் இருக்குது. அடுத்து இந்த e power minus t. So இதுதான் நம்மளுடைய doh z by doh s. Okay, அடுத்து நம்ம வந்து என்னது? Doh z by doh t வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம doh z by doh t வந்து கண்டுபிடிக்கிறோம். So doh z by doh t is equal to doh z by doh x பெருக்கல் doh x by doh t plus doh z by doh y பெருக்கல் doh y by doh t.
இப்போ நமக்கு doh z by doh x வந்து இங்கே கண்டுபிடிச்சிட்டோம். டோ இசட் பை டோ ஒய்யும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு தேவை doh x by doh t தேவை. So doh x divided by doh t is equal to, அதாவது இதை வந்து என்னது நான் டீயை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். ஸோ எஸ்ங்கிறது இங்கே மாறிலி. Okay, e power t differentiate பண்ணால் என்னது எனக்கு இ பவர் டி தான் கிடைக்கும். ஓகே, அடுத்து வந்து என்னது doh y by doh t. So doh y by doh t is equal to, இதை வந்து நான் டீயை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். ஸோ எனக்கு எஸ்ங்கிறது மாறிலி, இ பவர் மைனஸ் டியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் minus e power minus t கிடைக்கும். So this is equal to minus s e power minus t. இப்போ நமக்கு தேவையான எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். So doh z by doh t is equal to doh z by doh எக்ஸ்ங்கிறது என்னது இங்கே இருக்குது. ஸோ 3 எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு s square e power 2t. Okay, எல்லாத்தையுமே நம்ம எஸ் டிக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மைனஸ் 6 எக்ஸுங்கிறது என்னது s into e power t, y cube அப்படிங்கிறது என்னது s cube e power minus 3t. Okay, so நமக்கு இப்போ இந்த doh z by doh x வந்து எழுதியாச்சு. இப்போ doh x by doh t அது வந்து என்னது s into e power t. அதுக்கப்புறம் ப்ளஸ் இப்போ நமக்கு doh z by doh y. So இங்கே வந்து என்னது மைனஸ் 9 எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு s square e power 2t. Okay, அதுக்கப்புறம் நமக்கு ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது அது s square e power minus 2t. Okay, பெருக்கல் நமக்கு இங்கே என்ன இருக்குது நமக்கு minus s e power minus t. இது வந்து நம்மளுடைய doh y by doh t. So அதையும் சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் சிம்ப்ளை பண்ணிக்கலாம் நமக்கு. ஸோ இங்கே 3 இருக்குது, இங்கே எஸ் ஸ்கொயர்டு, இங்கே எஸ் இருக்குது. ஸோ எஸ் கியூப், இங்கே இ பவர் 2t, இங்கே இ பவர் டி. ஸோ இது வந்து என்னது இ பவர் 3t. அதுக்கப்புறம் மைனஸ், இங்கே மைனஸ் 6 இருக்குது. ஓகே, இங்கே எஸ் இருக்குது, இங்கே எஸ் இருக்குது, இங்கே எஸ் பவர் 3 இருக்குது. ஸோ அதனால எஸ் பவர் 5. ஓகே, இங்கே இ பவர் டி, இங்கே இ பவர் டி, இங்கே e power minus 3t. So plus 2 minus 1ங்கும் போது மைனஸ் 3ங்கும் போது மைனஸ் 1 கிடைக்கும். So e power minus t. Okay, இப்போ வந்து என்னது இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், ஸோ ப்ளஸ்ஸாக மாறிடும். இங்கே வந்து என்னது டோட்டலாக 9 மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை அப்படி வச்சுக்கலாம். இங்கே எஸ் ஸ்கொயர், இங்கே எஸ் ஸ்கொயர், இங்கே s. So s power 5. Okay, அதுக்கப்புறம் இங்கே இ பவர் 2t, இங்கே e power minus 2t. So அது கேன்சல் ஆயிரும். நமக்கு இங்கே இ பவர் மைனஸ் டி மட்டும் இருக்கும். ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது நமக்கு மைனஸ் 6 ப்ளஸ் 9 அப்படிங்கும்போது என்னது நமக்கு ப்ளஸ் 3 கிடைக்கும். ஓகே, அதனால இந்த டைம்ல என்னது நாம வந்து ஒரு 3யை வந்து காமனாக எடுக்கலாம். Doh z by doh t is equal to 3. அதுக்கப்புறம் இங்கே எஸ் கியூபை வந்து என்னது காமனாக வெளியே எடுக்கலாம். So s cube. So remaining என்ன இருக்குது நமக்கு இங்கே இ பவர் 3t இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது நம்ம வந்து 3யை வந்து வெளியில் எடுத்துட்டோம், எஸ் கியூபையும் வெளியில் எடுத்துட்டோம். ஸோ அதனால் நமக்கு என்னது ஒரு எஸ் ஸ்கொயர்டு வந்து பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இ பவர் மைனஸ் டி இருக்குது. இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.